Welcome to Gaash cooking. இப்போ நம்ம பூ கட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணு மூணு வச்சுக்கோங்க. கீழே ஃபேஸ் பண்ணி மூணு வச்சுக்கோங்க. முதல் இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக சுற்றிட்டு இப்படி போட்டு இந்த மேலே மேலே மூணு காம்பும் அந்த மூணு பூவையும் சேர்த்து இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இங்கே இந்த நாட் போட்டு வச்சுருக்கீங்கள, அந்த நாட்டை டைட்டாக இப்படி ஒரு ஃபஸ்ட்டு நாட்டை இப்படி இழுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் மட்டும் இன்னொரு முடிச்சு போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. நீ அடுத்தெல்லாம் போடும்போது ஒரு சிங்கிள் not போட்டால் போதும். டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு இப்படி விட்டு இழுங்க. அவ்வளோதான். டைட்டாக கட்டியிருக்கேன்னு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.